புஷியவாகன மோதகஸ்த சாம்பரகரண சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூப விக்ன விக்னவிநாயக பாதநகஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசீகணேச இரக்ஷமாம் அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் குரு அதிசார பெயர்ச்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மேஷம் முதல் மீனம் வரை அடியனாகிய அஸ்ரோகே ஐயங்காரும் ஐயா அரியர சர்மா இருவரும் வந்து கலந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம் அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக டாக்டர் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம வந்து ஒவ்வொரு முறையும் என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க மாத ராசி பழங்கள் தமிழ் மாத ராசி பழங்கள் அதை தவிர வருஷ பயிற்சிகள் வருஷ பயிற்சிகள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியது குரு பயிற்சி பலன்கள் மற்றும் ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடிய சனி பயிற்சி பலன்களையும் பார்க்குறோம் இதை தவிர கடந்த காலகட்டங்களில் நம்ம சனி வக்ர பயிற்சி பலன்களை பார்த்தோம் எப்பொழுதுமே சனி பகவானுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி வக்ர பலன் உண்டு குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் அஞ்சாம் இடத்துல வந்தால் அது வக்ரம் பெறுறதுன்னு பேர் அதே போல் சனி நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வந்தால் வக்ரம் பெறுறது அதே போல் குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது வக்ர நிவர்த்தி அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் கரெக்டாக பார்த்தோம்னா அன்னைக்கு புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கு பாசம் அப்படின்றது கன்னியா மாசம் அன்னைக்கு பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது ஏற்பட்ட உயர்ந்த நாளான புதன்கிழமை குரு பகவானவர் அதிசாரம் வாங்குறார் அதிகாரம்னா என்ன அப்படின்னாக்க முன்னோக்கி செல்வது வக்ரம்னா என்ன ரிட்ராகேஷன் பின்னோக்கி செல்வது அப்போ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த குரு பகவான் எட்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பொன் ஆப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்ற புதன்கிழமையில் அவர் அதிசாரம் வாங்குறாரு இதில் அதிசாரம் எத்தனை நாள் இருக்கிறாரு சற்றேற கொழிய நாற்பத்தி ரெண்டு நாள் அதிகாரம் வாங்கி கடகத்துக்கு போறாரு கடகத்தில் போய் கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம் கடகம் அப்படின்னாலே குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிட்ராகேஷன் வக்ரம் அடைகிறாரு எங்கே வக்ரம் அடைகிறாரு அப்படின்னா கர்கடகத்திலேயே புனர்பூசம் நாலாம் பாதத்திலேயே வக்ரம் அடைகிறாரு அவர் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அது எதில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னா மிதுன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்ப இந்த மொத்த காலகட்டங்கள் அவர் வக்ரம் மற்றும் அதிசார நாட்கள் அப்படின்னாக்க சற்றேரக்குழைய நூற்றி அறுபது நாள் வக்ரம் அதிசாரம் அதுலேயும் பார்த்தோம்னாக்கா அதிசாரம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாள் அதை தவிர வக்ர காலகட்டங்கள் அப்படின்றது நூற்றி பதினெட்டு நாள் பின்னோக்கி செல்றதுல என்ன பலன்கள் குரு பொறுத்த அளவுக்கு அந்தனர் குரு நல்ல காரியங்கள் மட்டுமே செய்யக்கூடிய குரு குருவை பொறுத்த அளவுக்கு கா இது த தனக்காரகன்போ புத்திரக்காரகன்போம் ஒருத்தருக்கு புத்திரர் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை அப்போ புத்திரக்காரனான குரு அதிசாரம் வாங்குகிறாரு அதுக்கப்புறம் வக்ரம் அடைகிறாரு அவர் ரெண்டு ராசிக்கும் போகிறாரு மிதினத்துலேருந்து கடகத்துக்கு வர்றாரு கழகத்துலேருந்து மிதினத்துக்கு போகிறாரு அப்படியே பட்ட காலகட்டங்களில் இந்த குரு நின்ற இடத்தையும் வளப்படுத்துவார் அதோட பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார் எல்லா கிரகங்களுக்குமே விசேஷ பார்வை கிடையாது பார்வை அப்படின்றது ஏழு அதை தவிர விசேஷ பார்வை உண்டானது அப்படின்றது குரு பகவானுக்கு அஞ்சாம் பார்வையும் ஒம்போதாம் பார்வையும் அப்போ நின்ற இடம் ப்ளஸ் ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவார் அஞ்சாம் இடத்தை வலுப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவார் சரி இப்போ இந்த குருவை பொறுத்தளவுக்கு அதிசார மர அது அதுபோல் வக்ரனுக்கு விருத்து காலகட்டங்களையும் பொதுவான ப பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குருவுக்கு உண்டான எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்மளுடைய அஷ்டோ டாக்டர் கே எஸ் அய்யங்காரவங்க விரிவாவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது குரு அப்படின்னு சொல்லும்போது போதே வியாழக்கிழமையை குறிக்கும் குரு என்பவரை பொறுத்தவரை வியாழக்கிழமை அதிகாலை முதல் ஹோரை அதாவது சூரிய உதயத்தின் முதல் ஹோரையை குரு ஹோரைன்னு சொல்லுவோம் இந்த குரு ஹோரை அப்படின்றதுல வந்து நெய் விளக்கு நெய் தீபம் போட்டு வணங்குவது பெரிய விசேஷம் நெய் தீபம் யாருக்கு போடணும் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கோ இல்லைன்னா விநாயகருக்கோ இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கோ வழிபட்டீர்களே ஆனால் உங்களுக்கு வந்த வரப்போகிற வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும் சரி இதற்கு பிறகு பார்த்தேன்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு மூணு தடவை ஜபிக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்த இல்லையானால் குருவுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்த இல்லையானால் எளிய பரிகாரமாக உங்களால் முடிஞ்சதேனால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நெய் தானம் கொடுங்கோ நெய் வடக்கு போடுங்கோ தேங்காய் தானம் கொடுங்கோ தேங்காய் உடையோ பக்கத்தில் இருக்கிற கோவிலில் சதுர்த்தி அந்த மாதிரி விஷயங்களுக்கு விநாயகருக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்துன்னா சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடைச்சுட்டே வாங்குவோம் எலுமிச்சம்பழம் தானம் கொடுங்கோ எலுமிச்சம்பழம் மாலையாக வந்து போடுங்கோ அதை தவிர மஞ்சள் வஸ்திரங்கள் தானம் கொடுக்கணும் வாழைப்பழங்கள் தானம் கொடுக்கணும் ஏன்னா இதெல்லாம் வந்து குருவினுடைய பொருட்களாக சொல்லப்படுறது முடிஞ்சுதுன்னா ஸ்வர்ண தானம் கொடுக்கலாம் தங்கம் விற்கிற விலையில் பார்த்தாலேயானால் கொடுக்க முடிஞ்சதுன்னா சந்தோஷம் அதாவது மிகவும் அதிகமாக ஸ்வர்ண தானம் அப்படின்றத வந்து ரொம்ப உங்களால் முடிஞ்சுதுன்னா பண்ணுங்க அடுத்தது பார்த்தாலையானால் புஸ்தகங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பாடசாலையில் படிக்கக்கூடியவர்களுக்கு அந்தணர்களுக்கு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் வந்து புத்தகம் நோட்டு எழுதக்கூடிய நோட்டு இப்போ வந்து புத்தகம் எல்லாமே வந்து இ காமர்ஸ் இ நோட் புக்ஸ் அந்த மாதிரிலாம் வந்துருது அதனால எல்லாமே டவுன்லோட் பண்ணிடுறான் அதனால் புஸ்தகிறத விட நோட் புக் எழுதக்கூடிய பென்சில் பேனாக எழுதக்கூடியது இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி தானம் கொடுங்க அதே மாதிரி இந்த ஜோதிஷம் சொல்கிற பாளுக்கு இந்த காலகட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும் ஜோதிடர்களுக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் அனுப்புங்க ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும் அதை தவிர வந்து பார்த்த இல்லையானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த சுண்டல் சுண்டல் பண்ணி அதாவது மூக்கு கடலை சுண்டல் பண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுங்க அது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் தென்னை மரம் தானம் கொடுங்கோ வியாழக்கிழமை அன்னைக்கு அதே மாதிரி வாழை கன்று தானம் கொடுங்க அதே மாதிரி அரச மரம் பக்கத்தில் இருக்கிற கோவில் பக்கத்தில் போய் ஒரு அரச மரமும் வச்சுட்டு வாங்க அது வந்து உங்களுடைய குளம் விருத்தியாகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும் இதை தவிர பார்த்த குருவினுடைய பார்வையும் சரி குரு இருக்கும் இடத்தையும் சரி சுபப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரே கிரகம் ஏன்னா குரு மட்டுமே அதிசபர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதனால் அவருக்கு அடுத்து தான் வந்து எல்லா கிரகங்களையும் சொல்கிறாங்க அதனால் குருவின் பார்வையோ குரு இருக்கும் வீடோ இது ரெண்டும் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் குரு தான் வந்து கல்யாணத்துக்கு மிகவும் முக்கியமான அதை கிரகம்னு சொல்லக்கூடியது அதாவது குரு பலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக நம்ம இன்னி வரலாம் கடைபிடிச்சிட்ருக்கோம் அதை தவிர பார்த்த குரு எந்த இடத்தில் பார்த்தாலும் சரி அது வந்து ஒரு பெரிய மேன்மை பெறும் பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனத்திற்கு காரகனாகவும் குழந்தைகள் புத்திரர்கள் அதுக்கு பிராப்திக்கு காரண காரகனாகவும் இருக்கக்கூடியவர் குரு அதனால சந்ததியும் வளரும் பொருளும் வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஏதாவது பிரச்சனையை கொடுத்ததுன்னா இப்போ சொல்ல சொன்ன எல்லா விதமான எளிய பரிகாரங்களை சொல்லுங்க இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இப்போ இருக்கக்கூடிய குரு அதிசார வக்கர பயிற்சியில என்னென்ன விளைவுகள் வரும் அதற்கு எந்தெந்த கோவிலுக்கு போகலாம் அருகில் இருக்கக்கூடிய கோவில் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் ஒன்னொன்னா சொல்றோம் மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம் அன்பார்ந்த மீன ராசி என்பவர்களே ராசி அதிபதி குரு ராசி அதிபதி குருவே நிலை அடையிறாரு அதிசாரம் வாங்குறாரு அதிசாரம் அப்படின்னாக்க முன்னோக்கி செல்வது அதிசாரம் இப்போ இவர் ராசியில் இருக்கிறது இந்த காலகட்டங்களில் அவர் இருக்கிறது மிதனத்தில் இருக்கார் மிதனத்திலேருந்து அதிசாரம் வாங்கி அவர் போகக்கூடிய ராசி அப்படின்றது கற்கடகம் அந்த கடகத்தில் குரு பகவானுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க அது உச்சம் கொடுக்கக்கூடிய இடம் குரு பகவானுக்கு உச்சம் கொடுக்க இட இடம் அப்படின்றது கடகம் நீச்சம் கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்றது மகரம் அப்ப உச்சம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு போறார் இதுல அடுத்தது என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்கா அவருடைய நட்சத்திரமான புனர்பூசத்திலேயே போறார் அப்ப இந்த காலகட்டங்கள் இந்த மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் குருவை அதிபதியாக கொண்ட அன்பர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறும் நீண்ட நாட்களாக மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் திருமணமாகி வம்சம் விருத்தி என்கின்ற குல விருத்தி இல்லாதவர்களுக்கு குல விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன் அப்படின்னு கேட்டாக்க அஞ்சில குரு உச்சம் பெறுறாரு அஞ்சில குரு அவருடைய புசை நட்சத்திரத்தில் இருக்காரு அவரே ராசியையும் பார்க்குறாரு அப்போ சந்தான பிராப்தி கிடைக்காதவங்களுக்கு சந்தான பிராப்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு இதை தவிர அங்கிருந்து அவர் அஞ்சாம் பார்வையா பார்க்குறாரு எந்த இடத்த பார்க்குறாரு விருச்சிகத்தை பார்க்குறாரு அது ராசிக்கு ஒன்பதாம் இடம் நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நாளாக நானும் பார்த்துட்டுருக்கேன் ஜாமி சைக்கிளை விடுத்துட்டு டூ வீலர் வாங்கணும் டூ வீலர் கார் வாங்கணும் கார் விற்றுட்டு லேவிஷ் கார் சேடன் கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூட மீனராசி என்பர்களுக்கு இது எல்லாமே இந்த நூற்றி அறுபது நாளில் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எட்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறுக்குள்ளார கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் பார்த்தாக்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் ஹையர் எஜுகேஷன் சாமி நான் வந்து யூஜி இங்கே முடிச்சுட்டேன் பிஜி முடிக்கணும் நான் ஸ்காலர் முடிக்கணும் எனக்கு அமெரிக்கா போனால் நல்லாயிருக்கும் ஐரோப்பா போனால் நல்லாயிருக்கும் கனடா போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பாரா கொடுப்பார் ஏன்னா பன்னெண்டில் ராகு இருக்கார் கூட சனி பகவானும் இருக்கார் அவரை பொறுத்தளவுக்கு பார்வையும் நல்லா இருக்குது அதனால் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தோம்னாக்க குரு பகவானானவர் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் ராசியை பார்க்குறாரு எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடந்த காலகட்டங்களில் பொறுத்த அளவுக்கு ராகு அங்கே இருந்து உடல்நலத்தில் தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு இருதய தொடர்புடைய உபாதைகள் கொடுத்துட்டு இருந்தார் பாத வலியை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு உடம்புல கொஞ்சம் சுகர் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருந்துச்சு அது எல்லாமே இப்போ தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த குரு அதிசாரத்தை பற்றி பார்த்தோம் இதே குரு வக்ரம் அடைகிறாரு எங்கே ராசியான மிதுன ராசியிலேயே வக்ரமடைகிறார் இவர் அடைஞ்சு எவ்வளோ நாள் இருக்கிறாரு சற்றேரக்குழை நூற்றி பதினெட்டு நாள் அடைஞ்சு மிதுனத்திலேயே இருக்கார் இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரமான குரு என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கடுபல்களை செய்வார் அப்படின்றத பார்ப்போமா நம்மளுடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது இவ்வளோ நாளாக மீன ராசிக்காரர்கள் ஏழரை சனி தன்னுடைய ராசிநாதநாதனான குருவும் வந்து நாலாம் கேந்திரத்தில் போய் இருந்தும் தன்னுடைய ராசியை பார்க்காதனால மிகப்பெரிய பிரச்சனைகள் உடல் நலத்தில் மிகப்பெரிய பின்னடைவு எந்த ஒரு காரியத்துக்கும் முடிவு எடுக்க முடியாத நிலைமை இந்த மாதிரியான கஷ்டங்களில் இருந்தாங்க சொல்வன்மையும் ரொம்பவும் மோசமாக இருந்தது இப்போ பார்த்திங்கன்னா இந்த மீன ராசிக்காரர்களுக்கு அவருடைய ராசியை அவருடைய ராசிநாதன் பார்க்கறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சரி இப்போ திருப்பியும் வந்து வக்கரகதியாகி நாலாம் இடத்துக்கே சார் எப்படி சார் ஆகும் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை நாலாம் இடத்துக்கு போகிறதுனால நிச்சயமாக வந்து பார்த்திங்களேன்னா உங்களுக்கு புதிய வீடு வாகனம் புதிய மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வீட்டில் வந்து உள்ளுக்குள்ள அலங்கார பொருட்களில் மாறுதல்கள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் குரு பார்க்குறார் பத்தையும் பார்க்குறார் அதை தவிர பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய காலகட்டமாக அமைய வருது வக்கரகதியில் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணம் செய்யக்கூடிய பாகியம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது மறைந்த இடத்திலிருந்து திடீர் செல்வங்கள் வரக்கூடியது அதாவது ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த மாதிரி ஜாக்வாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும் அதோடு பார்த்தேன்னா தொழிலில் வந்து மிகப்பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மாறுதல்கள் அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற தொழிலையும் வைத்துக்கொண்டு இன்னொரு தொழிலையும் வைத்துக்கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் வந்து குரு பார்க்கும்பொழுது சனி வக்கர நிவர்த்தியும் ஆயிடுறார் அதனால் வந்து செலவுகள் கொஞ்சம் கம்மியாகக்கூடிய தேவையற்ற செலவுகள் எல்லாமே கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக அலைச்சல் பட வேண்டிய நிலைமையும் கம்மியாகக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷம் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கல அப்படின்னா எந்த மாதிரியான தெய்வத்தை போய் வணங்குறது ஏ குருவுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அதே அற்புதமாக சொன்னீங்க மீனராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நவ திருப்பதி இதில் பொறுத்தளவுக்கு செய்வர்களுக்கு பொறுத்தளவுக்கு இருக்கிறது நவ கிரகஸ்தலங்கள் இருக்குது அதே போல் வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு நவ திருப்பதின்னு இருக்குது இந்த நவ திருப்பதி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தாவே இருக்கும் அதுலேயும் பார்த்தா குருவுக்கு உண்டான திருப்பதிஸ்தலம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆழ்வார் திருநகரி அப்படின்ற இடத்துல இருக்குது திருநெல்வேலி மாவட்டத்தில் அங்கே இருக்கிற பெருமாள் பேர் ஆதிநாத பெருமாள் ஆதியும் நீயே அந்தமும் நீயே அப்படின்ற ஆதிநாத பெருமாள் அவர்கிட்ட போய் சரணாகதி அடையணும் என்ன சரணாகதி அடையணும் இந்த நூற்றி அறுபது நாளில் எட்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறுக்குள்ளார ஏதேனும் ஒரு வியாழக்கிழமையில் காலையில் ஆறு டூ ஏழுக்கு அங்கே போயிட்டு அந்த ஆதிநாத பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணிவிட்டு அந்த திருமஞ்சன திருத்தத்தை வாங்கி கொடுச்சிங்க அப்படின்னு சொன்னாக்க வருகின்ற பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் தூர விலைக்கு போகுமா தூர விலகி போகும் சாமி எனக்கு ஆழ்வார்த்து நேரி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை இங்கே லோக்கலில் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலில் வியாழக்கிழமையில் போய்ட்டு திருமஞ்சனம் பண்ணிவிட்டு அந்த திருமஞ்சன தீர்த்தத்தை வாங்கி கொடுங்க கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதைத்தோட வேறு ஏதாவது எளிமையான பரிகாரம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பழைய ஆதி காலத்து சிவன் கோயிலில் நவகிரகத்தில் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் காலையில் குரு ஆறு ட்டி ஏழில் மூணு தீபம் ஒம்பது முறை பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா விலகும் அப்போ இந்த இதை பொறுத்தளவுக்கு மீனராசியை பொறுத்தளவுக்கு வக்ரம் மற்றும் அதிசாரம் நற்பலன்களே தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் மொத்தத்தில் இந்த அதிகாரமும் வக்ரமும் என்ன பலன்களை தரும் அப்படின்றத கன்க்ளூஷனா ஐயா மீன ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம் ஏன்னா ராசிநாதனே ராசியை பார்க்கறதுனால உடல்நலத்தில் ஏற்றம் இருக்கும் தெளிவான சிந்தனை இருக்கும் எடுத்த முடிவுகள் எல்லாம் கைகூடக்கூடிய காலகட்டமாக இதை அமையப்போறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஒன்போது பதினொன்னு அது ரெண்டுத்தையும் வேற பார்க்கிறாரு இதனால பார்த்தேன்னா வெளிநாடுல போய் படிக்கக்கூடிய பாக்கியமும் வெளிநாட்டிலிருந்து பொருள் ஈட்டக்கூடிய அளவிற்கு வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் அதிகமான மேன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் தொழிலில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் வக்கரகதி அடைந்து திருப்பியும் வந்து அவர் மிதுனராசிக்கு போகும்போது பார்த்தலையானால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு திடீர் பணவரவு மறைந்த இடத்திலிருந்து பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர தேவையற்ற செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதாவது பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால அலைச்சலும் கம்மியாக குருவின் பார்வை அலைச்சலும் கம்மியாக கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தொழிலில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மாற்றமும் ஏற்றமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு அதிசார வக்கர பயிற்சியின் மூலமாக வரும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்